பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன? Table of contents. முன்னுரை. பங்குனி உத்திரம் என்றால் என்ன? பங்குனி உத்திரம் புராண கதைகள். பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள். முடிவுரை. முன்னுரை. பங்குனி உத்திரம் என்பது தமிழ் மக்களின் வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருநாளாகும். இந்த நாள் காதல், திருமணம் மற்றும் தெய்வீக மகிமை ஆகியவற்றை குறிக்கிறது. பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த திருநாள் பல்வேறு தெய்வங்களின் திருமணத்துடன் தொடர்புடையதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் சிறப்புகள் ஆன்மீக ரீதியிலும் பண்டிகை ரீதியிலும் குறிப்பிடத்தக்கவை. இந்த ஸ்ரீதியா பதிவில் பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை பற்றி காண்போம். பங்குனி உத்திரம் என்றால் என்ன? பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரம் சேரும் நாளை பங்குனி உத்திரம் என்கிறோம். இந்த நாளில் பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலேயே இது திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குனி உத்திரம் எப்போது? பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு முடிவடைகிறது. பங்குனி உத்திரம் புராண கதைகள். முருகன் மற்றும் தெய்வானை. முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை மணம் முடித்து கொண்டார். இந்த திருமணம் பங்குனி உத்திரம் நாளில் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது. ராமர் மற்றும் சீதா. இராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த நாளில் நடந்ததாக கூறப்படுகிறது. சிவன் மற்றும் பார்வதி. பார்வதியை மணம் முடித்த சிவபெருமானின் திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தன்று நடை நடைபெற்றது என நம்பப்படுகிறது. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள். பௌர்ணமி மற்றும் உத்திரா நட்சத்திரம் இணைவு. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் சிறப்பு நாள்தான் பங்குனி உத்திரம். தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம். பங்குனி உத்திர நாளில் பல கோயில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக சிறுபுலியூர் மற்றும் சிதம்பரம் கோவில்களில் இந்நாளில் திரளான பக்தர்கள் தீர்த்தம் ஆடி இறைவனை வழிபடுவார்கள். காதல் மற்றும் மணவாழ்க்கை. பங்குனி உத்திர நாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இந்த நாள் காதல் மற்றும் மணவாழ்க்கையின் புனிதத்தன்மையை எடுத்துக்காட்டுவதாக கருதப்படுகிறது. திருமணம் செய்ய விரும்பும்வர்கள் இந்த நாளில் இறைவனை வழிபட்டு தங்களது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம். தானம் மற்றும் தர்மம். பங்குனி உத்திர நாளில் தானம் கொடுப்பது, தர்ம செயல்களில் ஈடுபடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரிகார பூஜைகள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றை நீக்க பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். இந்த பூஜைகள் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நேர்மறான எண்ணங்களை வழங்கும். உங்கள் பூஜை அல்லது வீட்டிற்கு பூஜை பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் ஸ்ரீ தியா இணையதளத்தில் இருந்து மலிவு விலையில் பெறுங்கள். கோயில்களில் கொண்டாட்டங்கள். பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன்.
சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். முடிவுரை பங்குனி உத்திரம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் நல்லிணக்கம், செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகளை பெறலாம்.